ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன செய்ய போகிறோம்னா மட்டன் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். ஒரு கிலோ அரை மட்டனுங்க. நான் உப்பு மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஒரு நாலஞ்சு விசில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இரநூறு கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நாலு இலை, ஒரு அஞ்சாறு பட்டை, எட்டு ஏலக்காய், எட்டு லவங்கம் போட்டுக்கலாம். இப்போ ஒரு நானூறு கிராம் வெங்காயம் போட்டுக்கலாங்க. வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டுக்கலாம். பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, புதினா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஏழு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கிராம் இஞ்சி, நூறு கிராம் பூண்டு அரைச்சிக்கின விழுது போட்டுக்கலாம். அப்படியே ஒரு நானூறு கிராம் தக்காளி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டு நம்ம வேக வச்ச மட்டன் போட்டுக்கலாம். நல்லா மசாலாலாம் ஏறும் அதில். இதில் நாலு கப்பு ரைஸுங்க. ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி ஊற்றிக்கலாம் போட்டுக்கலாங்க. தண்ணி நல்லா கொச்சிச்சு. நம்ம ஊற வச்சு இருபது நிமிஷம் ஊற வச்சோம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். தண்ணி குறையிட்டோன்னே நம்ம தம் போட்டுக்கணும். தண்ணியெல்லாம் இழுத்துச்சுங்க. இந்த இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டுக்கலாம். வாவ், சூப்பராக இருக்குது பாருங்கள். குச்சி குச்சா இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குது மட்டன் பிரியாணி. நல்லா பொல பொலன்னு வந்துருக்குது. Okay friends, bye.